ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vani's channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் தயிர் சாதத்தோட இல்லைன்னா வெரைட்டி ரைஸோட சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதற்காக ஒரு காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த கட் பண்ணின காலிஃப்ளவரை வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து அதில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் நான் இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு காலிஃப்ளவரை மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துருக்குறேன். கடுகு வெடித்து வரும்பொழுது நம்ம கொஞ்சமாக ஜீரகத்தை ஆட் பண்ணியிருக்கிறோம். அதோட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஆட் பண்ணலாம், நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அதை ஊற வைக்கும் பொழுது தண்ணியில் அதாவது வைக்கும் பொழுது இந்த மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் வைக்கும் பொழுது உப்பு போட்டிருக்கிறோம். பட் அதை எல்லாத்தையும் நம்ம வடிகட்டிட்டோம் இல்லைங்களா, அதனால தான் இப்போ உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்குறேன் நான். ஏன்னா காலிஃப்ளவர் சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடும். அது சாப்பிட்றதுக்கு பெப்பர் ஃப்ரை அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் ஒரு நர நரன்னு வரும்பொழுது தான் அதோட டேஸ்ட்டே நம்மளுக்கு தெரியும். இப்போ அந்த தண்ணி வடித்து வரும்பொழுது இதோட நம்ம பெப்பர் பவுடரை சேர்த்துக்கலாம். அதாவது குருமிளகு பொடியை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பவுடராக இல்லைனாலும் இது கடையில் வாங்கினது, கடையில் வாங்கலைன்னா இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சமாக மிக்சியில் போட்டு நீங்கள் பொடிச்சு எடுத்து அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகுத்தூள் பெப்பர் பவுடர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்குறோம், அதனால் ரொம்ப குழஞ்சி போகாது. இப்போ இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து சேர்த்துருக்குறேன் நான். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். சூப்பரான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய டிப்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். டைம் இருந்ததுன்னா போய் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய். Thanks for வாட்சிங்.